தேர்தலுக்கு முன்னாடி ஜனநாயகமா பேசுறாங்க, ஜனநாயக ரீதியா போராடுறாங்க. ஆனா தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு, ஆட்சி அதிகாரத்துக்கு போன பிறகு அவர்கள் ஒரு முதலாளித்துவ ஆட்சியாளராகவே செயல்படுகிறார்கள். உடன்பிறப்பே அப்படின்னு குரல் கொடுக்குறாங்க. ஆனா எலெக்ஷன் வெற்றி பெற்று உட்கார்ந்த பிறகு அந்த பெரியாருடைய பேரை சொல்லி பொழப்பு நடத்துறாங்க பாருங்க. அது யாருமா நீங்க வச்சுக்கிறீங்க. இப்ப நடந்துகிட்டு இவ்வளவு பிரச்சனை நடக்குது இல்ல, எவனாவது பெரியார் பேரை சொல்லி இருக்கிறவன் வந்து களத்தை நிக்கிறாங்கன்னு கேட்டு சொல்லுங்க. நான் கேட்பேன், ஐயா அப்பெல்லாம் பேசுனீங்களே, இப்ப ஏன் வாயை மூடி இருக்கிறீங்க? ஒருத்தர் பெண்ணு பெண்ணு ஒரு அமைப்பு வச்சு திருறாங்க, யாரும் நல்லா தெரியும். அந்த பயலுகதை எல்லாம் பண்றாங்க. எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க தயவு செய்து. நான் ஆளும் கட்சியை நான் சொல்லுகிறேன், ஏன் தமிழக அரசாங்கத்தை நோக்கி சொல்லுகிறேன், இதெல்லாம் வெற்றி வேலை. சில்லறை என்ற வார்த்தையை சொல்லுன அந்த சில்லறை பயலை வந்து நம்ம என்ன சொல்றது, அவன் தான் சில்லறை பையன், ரைட்டா? அவன் ஒரு லூசு பையன். அதான் கேவலமானது. எங்க ஆளு கரெக்டாக சொல்லியிருக்காப்புல, கேவலமானது உங்க மானங்கட்ட செயல்.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் vck கட்சியை சேர்ந்த திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்பா.
கோபி நயினார் அவர்கள் வந்து பெரியார் விருதை திருப்பி கொடுக்குறேன், தமிழ்நாட்டுல தொடர்ந்து தலித்துகள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதற்காக போராடினா வழக்குகள் போடுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வச்சிருந்தாரு. சர்வாதிகார போக்குல வந்து செயல்படுறாங்க அப்படின்ட்டு கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க. அப்படியா செயல்படுறாங்க திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்?
என்மானம் பெரிதல்ல, தமிழர்களின் தன்மானமே பெரிதென கிளம்பியவர் தான் தந்தை பெரியார். தந்தை பெரியாருடைய நீங்க வாழ்க்கையை திருப்பி திருப்பி நீங்க பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்ல, பெரியார் என்ற பேரை சொல்லி பொழப்பு நடத்துறவங்களுக்கு சொல்றேன், பெரியாருடைய வாழ்க்கை வரலாறையோ அவர் தத்துவங்களை திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா மூணு தத்துவங்களுக்குள்ளவே அடங்கும். ஒன்று பகுத்தறிவு, ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு கேட்க சொல்லுவார், நம்பர் 1. நம்பர் 2, சாதி ஒழிக்கப்பட வேணும்பார். சாதி ஒழிக்கப்பட, சாதி ஏன் ஒழிக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா அதே மானுடத்திற்கான விடுதலை. இந்த சாதியை தூக்கி பிடிக்கிறது எது? தீண்டாமை, இன்னமும் பாவ புண்ணியம், இதெல்லாம் கொள்கின்ற அந்த கோட்பாடு எது? கடவுள் கோட்பாடு. அதை மறுப்பார். ஆக மொத்தம் மூணே கோட்பாடுங்க: பகுத்தறிவு, சாதி ஒழிப்பு, அதற்கு அடுத்தபடியாக கடவுள் எதிர்ப்பு. அதுக்குள்ள எல்லாம் பெண் அடிமைகள் எல்லாம் அந்த விடுதலை போனால் அது உள்ளேயே அடங்குது. அவ்வளவு பெரிய ஒரு பெரிய தத்துவ ஞானிதான். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து அவருக்கு அவர் சொல்லுவார், எனக்கு மேல எவனுமே தலைவனே இல்லைன்ட்டார். கடவுளே இல்லைன்னு சொன்னவர் எப்படி கடவுளை தலைவனை ஏற்றுக்குவாரு? அப்படி ஒரு வேளை நான் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டால் இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கரை தான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு தெளிவா பதிவு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல பிரதர், யார் சொல்றேன்னு புரியுதா புரியலையா?
சொல்லுங்க.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அப்படிப்பட்ட அந்த பெரியாருடைய கோட்பாடுகளை எல்லாம் உள்வாங்காம இன்னைக்கு இருக்கலாம் குண்டக்க மண்டக்க அவன் பாடு செயல்படுறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காலையில எந்திரிச்சு பார்த்தாலே, பேப்பரை பார்த்தாலே எங்கேயாவது எவனையாவது சாதி வன்கொடுமை தான் நடக்குது, சாதி ஆணவ படுகொலைகள் தான் நடக்குது. அவ்வளவு கொடூரம் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் புல்லட் எடுத்து ஓட்டினானா அவனை வந்து என்ன, சொந்த காசுல புல்லட் வாங்கியிருக்கிறியா, சொந்த காசுல வீடு கட்டியிருக்கிறியா, நல்லா அறிவா படிக்கிறான். இதை பிடிக்காத கஞ்சா குடிக்க வெட்டினையும் பூராமே என் கையை பிடிச்சி வெட்டி போடுறாங்க. சரி, அதுதான் நடந்துச்சுடா விடுறா அப்படின்னு பார்த்தா அடுத்த ஒரு 4-5 நாள்ல பார்த்தோம்னா எங்க திருநெல்வேலியில ரொம்ப மோசம்.
ஸ்ரீவைகுண்டம்
ஒரு கபடி பிளேயர் அவன், லப்பர் பந்து படம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா பார்க்கலையா?
பாலாஜி
லப்பர் பந்துல அங்க இருக்கிற ஹீரோ வந்து கபடியில அங்க கிரிக்கெட்ல எல்லா சமூகமும் விளையாடுவாங்க பாத்தீங்களா அந்த படத்துல.
கிரிக்கெட்.
அதை அவன் முன்னணி என்று வெற்றி பெறான். அதை போலவே அங்க வந்து ஜனநாயக ரீதியான கள்ளர் அந்த டீம்ல இருக்கிறாங்க, யாதவ் இருக்கிறாங்க, அதே மாதிரி நாடார் இருக்கிறாங்க. அந்த டீமுக்கு இந்த தம்பி தலித்து பையன், ஒரு பறைய சமூகத்தை சார்ந்த தம்பி, அவர் முன்னிலை நின்று வெற்றி பெறுறார். வெற்றி பெறது பிடிக்காம அந்த தம்பி என்ன பண்ணிருக்கிறாங்க, சுண்டு வரல வெட்டிட்டாங்க. இன்னமும் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா தான் இருக்கிறாப்புல. ரொம்ப கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலையில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படியே போகலாம். வேங்கைவயல் மேட்ரு தெரியுமில்ல? வேங்கைவயல் மேட்ருல யாரா யாரா கண்டுபிடுறான்னா நீ தானே குற்றவாளிடான்ட்டாங்க. இப்போ நம்ம பேசிக்கொண்டு இந்த தருணத்தை விட கோர்ட்ல அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. மேல்பாதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் கேவலமான செயலு, கேவலமான செயலுங்க. அங்க கதிரவன் என்ற ஒரு பொறியியல் வல்லுநர், நான் உள்ள போய் சாமி கும்பிட போறேன், பொறியியல் படிச்ச பையன், இன்னைக்கு கவர்மெண்ட்ல வேலை பார்த்து இருக்கிறேன், அடி வாங்குறப்ப வேலை பார்க்கல. அதுக்கு பிறகு அவங்க ரோஷத்தோட ஒரு என்ட்ரன்ஸ் எழுதி இன்னைக்கு வந்து இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு இருக்கிறாப்புல. அந்த தம்பி கோயிலுக்குள்ள சாமி கும்பிட போனான்ற ஒரே காரணத்துக்காக அடிச்சு மண்டையை உடைச்சாங்க. அது நீதிமன்றம் வந்து, நீதிபதி நல்ல மனுஷனா இருப்பாங்க, அவருக்கு பெரியார் கொள்கைகள் அம்பேத்கர் கொள்கைகளை உள்வாங்கினவங்க. அவங்க சொன்னா இது மாபெரும் குற்றம்டா, கோயிலுக்குள்ள கூட்டி போங்கடா அப்படின்னு யாரை பார்த்து, அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறார்கள். அரசாங்கம் இது வரைக்கும் ஸ்டெப் எடுக்கல. இதுக்கெல்லாம் இந்த பெரியாரை வச்சு பொழப்பு நடத்துறவங்க யாரா இருந்தாலும் இருக்கட்டும், இதை வாய் திறந்துருக்காங்களா? இப்ப நீ கேள்வி ரொம்ப கேள்வி கேட்டீங்களே,
இல்ல அவங்க ஆதரவாவே இல்லையான்னு கேக்குறேன். இப்போ இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது ஆதரவா
இங்க அமெரிக்கால வாழ்ந்துருக்கிறீங்களா, லண்டன் சிட்டிசன்ஸா? நான் கேட்கிற கேள்வி. நான் இப்ப கேட்ட இந்த இதுக்கெல்லாம் யாராவது பெரியாரிஸ்ட், குறிப்பாக எங்கள் இயக்குனர், அறம் இயக்குனர் கோபி, யாரை குற்றம் சுமத்தினார்களோ அவர்கள் எங்கேயாவது இதற்கு வாய் திறந்திருக்கிறார்களா?
இல்ல, யாரு எதிரா இருந்தாங்க? இல்ல அவங்க பேசவே இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப தமிழ்நாட்டு
பேசவே இல்லைன்னு தான் சொல்றாரு எங்க ஆளு. அவர் பேசியிருக்காரு. நீங்க தான் பேசாம இருக்கிறீங்க, சரி நானாவது பேசுறேன், நான் பேசுறேன்னா அவரை ஏதோ ஒரு தீவிரவாத கும்பல் மாதிரி, ஏதோ கட்சிக்கு எதிர்ப்பான ஆள் மாதிரி, தலித் விரோத கோட்பாடு உள்ளது மாதிரி அவரை கொண்டு போறாங்க. அவர் யாருங்க? அவர் வந்து மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியத்தை படிச்சு கரைச்சு குடிச்சவர், என் நண்பர்.
அவர் என்ன செஞ்சார்? ஒன்றும் செய்யல. அங்கே மண் அள்ளுறாங்க அவன் ஊர்ல, தலித் ஏரியா வந்து அவனுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கப்படுகிறது. அதை குரல் கேட்கிறாப்ப, குரல் கொடுக்குறாப்புல.
இல்ல, அனுமதி இல்லாம வந்து ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ணா வந்து புகார் கொடுப்பாங்க, வழக்கு பதிவு செய்வாங்கிறதான்.
இந்தி எதிர்ப்புக்கெல்லாம் அவங்க அனுமதி வாங்கி அந்த காலத்துல நடத்தினாங்களா?
இல்ல, இன்றைக்கு திமுக போராட்டம் பண்ணாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் அனுமதி இல்லாம இருந்தா கைது பண்றாங்க தானே.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. நான் கேட்கிட்ட கேள்வி, ஒரு காலத்துல இந்திய எதிர்ப்புக்கு போராடினார்கள் மக்கள். அந்த காலகட்டத்திலாம் அவர்கள் அனுமதி வாங்கிட்டு போராடினாங்க. எப்ப பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனைக்கு அனுமதி யாரும் கேட்க மாட்டாங்க, நேரடியாக களத்துல போய் போராடுவாங்க. ஈழ பிரச்சனை வரும்போதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா போராடினாங்க, இல்ல போலீஸ்ல கேட்டா பெர்மிஷன் வாங்கிட்ட போராடுறாங்க. அப்படிலாம் யாரும் ஆதிக்கவாதிகள் கொடுக்கறது இல்லை.
இல்ல, இவர் வந்து அரசையும் காவல்துறையையும் அந்த விமர்சனம் பண்றதை தாண்டி திராவிடர் கழகத்தை வந்து விமர்சனம் பண்றாருல, அவங்க வந்து சரியில்லை அப்படின்னு ஏன் சொல்லணும்னு கேக்குறேன்.
அந்த அவர் வந்து இயக்குனர் வந்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறாருங்க, நல்லா கேட்கிறாருங்க. உண்மையில நான் அவரை பாராட்டுறேன் இந்த தருணத்துல. விடுதலை சிறுத்தையுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அவரை பாராட்டுகிறது. என்ன சொல்றாரு தெரியுமில? தேர்தலுக்கு முன்னாடி ஜனநாயகமா பேசுறாங்க, ஜனநாயக ரீதியா போராடுறாங்க. ஆனா தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு, ஆட்சி அதிகாரத்திற்கு போன பிறகு அவர்கள் ஒரு யாரு மாதிரி முதலாளித்துவ ஆட்சியாளராகவே செயல்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு யதார்த்தமான உண்மைதான். அதாவது தேர்தல் அப்ப ஜனநாயக ரீதியா பேசுறாங்க, உடன்பிறப்பே அப்படின்னு குரல் கொடுக்குறாங்க. ஆனா எலெக்ஷன் வெற்றி பெற்று உட்கார்ந்த பிறகு அவங்க வந்து ஒரு சனாதனவாதிகள் மாதிரி செயல்படுறாங்க, மக்களுக்கான ஆட்சியாக இல்லை. அது எடுத்துக்காட்டு, எங்க ஏரியால வந்து மணல் பிரச்சனை இருந்துச்சு, நான் போராடினேன், போராடும் பொழுது எங்கள் மேல் கைது செய்கிறார்கள். இதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? இந்த புல்லட் ஓட்டினேன் அப்படின்னு இருக்கா பிரச்சனை நடந்துச்சுல, அதுக்கு நாங்க கேட்டோம் அனுமதி, போலீஸ்ல மதுரையில அனுமதி தரல. சரி கொடுக்காலும் பிரச்சனை இல்லை, நீதிமன்றத்துக்கு போனோம், கொடுத்தாங்க. போய் புல்லட்டை நாங்கள் ஓட்டினோம், டுப்பு டுப்பு நாங்கள் தான் போய் ஓட்டினேன். வழக்கு ஏமலையும் போட்டிருக்கிறாங்க, 170 பேர் மேல வழக்கு.
இல்ல, அனுமதி என்ன திராவிடர் கழகமா வழங்கிட்டு இருக்குது?
அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
நீ அரசை நோக்கி தானே கேள்வி கேட்கணும். ஏன் திகாவையும் திராவிடர் கழகத்தையும் பெரியாரிஸ்டையும் ஏன் விமர்சனம் பண்றீங்க?
இதுதான் நீ எப்படி கொண்டு போறீங்கன்னா என்னமோ பகை முரண் மாதிரி கொண்டு போறீங்க. நட்பு முரண்ங்க, உரிமையோட கேட்கிறாரு.
இல்ல, நாளைக்கு கொல்லப்படலாம் அப்படின்னு அறிக்கை கொடுக்குறாரு, நாளைக்கு கொல்லப்படலாம் அப்படின்னு சொல்றாரு.
டே டே பொறுங்க, டே பெரியார படிச்சீங்களா? பெரியாருடைய கோட்பாடுகளை உள்வாங்கினீங்களாடா?
அந்த அளவுக்கு எதிராவா இருக்காங்க.
பெரியாருடைய கோட்பாடுகளை படிச்சிருக்கீங்க, பெரியாருடைய தத்துவங்களை உள்வாங்கி இருக்கிறீங்க, நீங்க ஏன்டா குரல் கொடுக்கலன்னு ஒரு நட்பு முரண். ஒரு தாயிட்ட வந்து பிள்ளை வந்து பால் குடிக்காம அழுகுதா அழுகலையா? பாலை வந்து கடிக்கும், கடிச்சு கூட பாலை குடிக்கும். அது என்ன? அது தேவை, தேவையை ஒட்டி அது வந்து போராடுது. அது ஒரு போராட்டம் தாங்க. அழுகிற குழந்தைக்கு தான் பால் கொடுப்பாங்க. அது மாதிரி அவரே அவங்க பார்த்து கேட்கிறாரு, டேய் பெரியார் நீ படிச்சிருக்கீங்களா, ஏன்டா வரமாட்டேன்னு கேட்கிறாரு. இப்போ உடனே ஒரு பொறுமையா இருங்க, நான் வந்து சில ரெக்கார்டு வச்சிருக்கிறேன், நான் சொல்றேன். இது வந்து இதுவும் உங்களுக்கு இல்லை, அந்த பெரியாருடைய பேரை சொல்லி பொழப்பு நடத்துனாங்க பாருங்க, அது யாருமே நீங்க வச்சுக்கிறீங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இவன் தான் அவன் தானு எங்க அரண் கோபி மீது நான் பேரை சொல்ல மாட்டேன். பெரியாரை சொல்லி எவன் எவன்லாம் திருட்டு வேலை பண்றானோ, பித்தலாட்டம் பண்றானோ, பெரியார் மூலமாக சமுதாயத்துல குழப்பத்தை உருவாக்குவாங்க. 1917 ஈரோட்ல வந்து கொங்கு பரத்தெரு அப்படின்னு இருந்ததை நேரடியாக யாரு தந்தை பெரியாரே போய் அதுக்கு திருவள்ளுவர் தெரு அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு. 1922 திருப்பூர்ல வந்து மனு தர்மத்தை தீயிட்டு எரித்திருக்கிறார். மனு தர்மம் தாண்டா எல்லாத்துக்கும் மைய காரணம்.
ஏன்னா அப்ப அரசியலமைப்பு சட்டம்லாம் வரல. அவன் தான் சொல்றேன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்றேன், அவனை போய் சேரியில வைக்கிறேன் அப்படின்னு அந்த ஆளு போராடி இருக்காரு. 1924 கேரளால இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. கேட்டோம்னா பெரியார்னா வைக்கம் வீரன்றுவாங்க. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை, அது சிறப்பானது. 1925 சேரன்மாதேவின்னு ஒரு ஊர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்ப்பனர் அல்லாதோர் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி போராடினாரு. 1926 காரைக்குடி, எங்க ஊருக்கு பக்கத்துல தான் இருக்கு காரைக்குடி, காரைக்குடி சிறுவயல் என்ற இடத்துல வந்து தனியா ஒரு கிணற வச்சிருக்கிறாங்க, காந்தி கிணறுன்னு. எங்க சேரியில. அதை கேட்டிருக்கா, டேய் அது என்ன பொது கிணற வைக்காம தனியா தலித்துகளுக்கு தனி கிணறு வைக்கிறேன்னா அதுக்கு போராடி இருக்காரு. ஆனா வேங்க வயல்ல மானங்கட்ட போன எந்த அரசா இருந்தாலும் சரி, இந்த அரசா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி ஆண்ட அரசா இருந்தாலும் சரி, அந்த மலத்தை கலந்தாங்க பாருங்க, அந்த கிணறு, அந்த தண்ணி டேங்கு, இது தனியா பறையர்களுக்கு மச்சு வச்ச டேங்கு. ஆனா பாருங்க, 1926 காரைக்குடியில சிறுவயல்ல காந்தி கிணறு என்ற ஏட்டா வைத்திருந்து அடித்து நொறுக்கி இருக்கிறார். அந்த கருத்து எப்ப சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியே இதெல்லாம் உருப்படி அந்த பொழப்ப நடத்துறவங்க ஒழுங்கா வந்து போராடி இருந்தால் நேரம் அப்படி வந்து தனியா பிரிச்சிருக்க மாட்டாங்க, சேரியை கூட ஒழித்திருக்கலாம். அப்புறமா 1929 செங்கல்பட்டுல சுயமரியாதை மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாட்டுல தான் சாதி பேர் வச்சிருப்பாங்க தெரியுங்களா, அவருக்கு பேரே ஒரு சாதி பேர் இருந்துச்சு ஆரம்பத்துல. அந்த சாதி பேர் பயன்படுத்தக்கூடாதுன்னு உறுதிமொழி இருக்கிறார், கட்டாயப்படுத்துறாரு. அடுத்து வாங்க, 1937 இருந்து 1937 டிசம்பர் 28ஆம் தேதி காங்கிரஸ் மாநாடு நடத்துறாரு. அப்பெல்லாம் காங்கிரஸ் தான் இருக்கிறார். காங்கிரஸ் என்ன சொல்றாருன்னா, யாருமே வந்து இங்க சாதியை பயன்படுத்தி யாரையும் கொடுமைப்படுத்தக்கூடாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எங்க நீ கன்சிடர் பண்ணக்கூடாது, வேலை பார்க்கிறவனை வந்து நீ ஒடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். அடுத்து 1941 இருந்து 1957 வரைக்கும் அவர் தொடர்ந்து ரயில் நிலையங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அங்க இருந்துச்சுன்னா அது பிராமணர்களுக்கு தனியா உட்கார்றதுக்கு கேட்டாங்க. உணவு விடுதி போனோம்னா இது இங்க வந்து உள்ள வந்து தொழுநோயாளர்களும், அந்த காலத்துல இருந்துச்சுங்க, தொழுநோயாளர்களும் தலித்துகளும் உள்ளே வரக்கூடாது, தொழுநோயாளர்களுக்கு இணையெல்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் அடித்து ஒழிச்சிருக்கிறார், களத்துல போய் இறங்கி இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, 26/11/1957 சாதி ஒழிப்பின் உச்ச கட்டமாக சாதியை முன்னிறுத்துகின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எரித்திருக்கிறாரு. இந்த விஷயத்தைங்களாம் இப்ப நடந்துகிட்டு இல்ல, இவ்வளவு பிரச்சனை நடக்குது இல்ல, எவனாவது பெரியார் பேரை சொல்லி இருக்கிறவன் வந்து களத்தை நிக்கிறாங்கன்னு கேட்டு சொல்லுங்க. நான் ஓப்பனாவே சொல்றேன், சவால் விட்டு சொல்றேன்.
இல்ல 2025ல மட்டும்தான், 2025
நான் என்ன கேட்கிறேன், திருப்பி நான் கேட்கிறேங்க, களத்துல வந்து சும்மா சவால் விடக்கூடாது. நான் சொல்றேன், அந்த காலகட்டம் பொறுங்க பிரதர், பொறுங்க, முக்கியமான பேசணும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இல்ல இதே பெரியாரிஸ்டுகள்
அப்ப நான் வந்து தேவையில்லாத யாராவது வஞ்சு விட்டு பொறுங்க, அமைதியா இருங்க. அதாவது போன ஆட்சி அடைஞ்சு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அடைஞ்சு வச்சுங்களா, அப்ப இளவரசனுடைய படுகொலை நடந்துச்சு பாத்தீங்களா? நான் ஓப்பனா பேச, இளவரசன் படுகொலை. அதே நேரத்துல கோகுல்ராஜை போட்டு தள்ளினா பாருங்க. அதே நேரத்துல கௌசல்யா பிரச்சனை நடந்துச்சு பாத்தீங்களா, கௌசல்யா கணவன் சங்கரை போட்டு தள்ளினா. அந்த காலகட்டத்திலாம் ஐயா வீரமணி வாயை திறந்து பேசினார். நான் மறுக்கலை, எங்களுக்காக அவர் நின்றார். அதாவது ஒரு காலத்து கட்டமைப்பை உருவாக்கினாங்க, தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு வச்சு பேசினாங்க. அப்பெல்லாம் ஐயா பேசினார். ஆனா நான் ஓப்பனா சொல்றேன், அவருக்கு என்ன உரிமை இருக்குங்க. அவர் வந்து நான் அவருடைய மாணவன்ங்க. நான் கேட்பேன், ஐயா அப்பெல்லாம் பேசுனீங்களே, இப்ப ஏன் வாயை மூடி இருக்கிறீங்க?
நாங்கள் தான் திமுக கூட்டத்தில் தான் இருக்கிறோம். வாயை மூடி கிடக்கிறவங்க எங்கேயாவது.
இல்ல திமுக ஆட்சி வந்து இப்பதான் புதிதா
எங்க தலைவர் வந்து வேங்கைவயல் பிரச்சனைக்கு என்ன சும்மா இருந்தாரா? கூட்டம் இருக்கலாம் அமைதியா இருந்தாரா? சொல்லுங்க. இப்ப ஒருத்தர் கையை வெட்டினாங்க, அமைதியா இருந்தாரா? இதுதான் உண்மையான பெரியாருடைய கோட்பாடுகளை உள்வாங்கிய மாணவன்.
இல்ல திமுக ஆட்சி இப்பதான் கேட்க விடுங்க சார்.
ஆனா இதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறதுனால அந்த எங்க இயக்குனருக்கு கோபம் வந்துருது. அதனால பேசுறாரு. உடனே அந்த இயக்குனர் என்னமோ ரவுடி பையன் மாதிரி திட்டமிட்டு நீங்க யூடியூப்ல வச்சு அடிக்கிறது, வாழனா வாட்ஸ்அப்ல அடிக்கிறது, இதான் நீங்க அங்கதான் புலப்படுத்த. காத்துல வந்தாங்கன்னா பிரச்சனை சிக்கலாகி போயிடும். ஏன்னா இது நட்பு முரண் தான். நட்பு முரணை பகை முரணா ஆக்க வேண்டும் என்று பல சங்கி பயல்கள் செயல்படலாம். உடனே அவரை நீலச்சங்கின்றாங்க. டேய், அவன் போராளிடா, களத்துல போய் நிக்கிறவன் ஒரு அந்த ஆள்கிட்ட பேட்டி கேட்கிறாங்க, அந்த ஆள்கிட்ட பேட்டி கேட்கிறாங்க, அந்த ஆள்கிட்ட பேட்டி கேட்கிறாங்க.
இல்ல அவர் சாதி ரீதியா இல்ல அவரு சாதி ரீதியா செயல்படுறாரு.
எனக்கு இயக்குனர் என்பதை விட விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் என்பதுதான் எனக்கு வந்து பெருமைன்றாரு. அப்படிப்பட்ட போராளிய நீங்க யூடியூப்பை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு நான் ஓப்பனா சொல்லட்டுமா? ஓப்பனையா எந்த பையனும் எங்களுக்கு தெரியும். ஒருத்தர் பெண்ணு பெண்ணு ஒரு அமைப்பு வச்சுட்டு திரிறாங்க, யாரும் நல்லா தெரியும். அந்த பயலுகதை எல்லாம் பண்றாங்க. எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க தயவு செய்து. நான் ஆளுங்கட்சியை நான் சொல்லுகிறேன், ஏன் தமிழக அரசாங்கத்தை நோக்கி சொல்லுகிறேன், இதெல்லாம் வெற்றி வேலை. பெரியார் மட்டும் இருந்திருந்தாருன்னா அவர்கிட்ட ஒரு தடி இருக்குன்னு தெரியுமில்ல, தெரியுமா தெரியாதா? எடுத்து மண்டையை உடைச்சிருப்பாரு. அவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்குங்க. எங்கேயுமே பார்க்க முடியல, எங்க பார்த்தாலும் சாதி கொடுமை. ஒருத்தனை கொண்டு வர்றாங்க, அவன் பாவம் அப்ராணி பயல கொண்டு விட்டு அப்படியே பெரிய ஒரு மாதிரி சுதந்திர போராட்ட வீரர் மாதிரி வர்றேன். அவனுக்கெல்லாம் எப்படி பரவல் கொடுத்தாங்கன்னு தெரியல, என்ன சிஸ்டரை கொடுத்தாங்கன்னு தெரியல. இதுக்குத்தான் அவர் கோவப்படுறாரு. அவர் கோபத்துல நியாயம் இருக்குங்க. ஏன்னா அவர் வந்து புத்தருடைய பிள்ளை.
இல்ல அவருடைய
புத்தருடைய கருத்து என்ன தெரியுமா? Wherever வெரிச், wherever வெரிச் in danger, do not avoid fight, do not be merely mouthed. எங்கெல்லாம் அநீதி நடக்கின்றதோ அந்த அநீதியை பார்த்து கொண்டு வாயை மூடி கிடக்காதீர்கள், போராடுங்கள், நீங்கள் போராளிகள் அப்படின்னு சொன்னா புத்தன். புத்தனுடைய வரிசையில புரட்சி அம்பேத்கர் அதை பதிவு செய்கிறார் புத்தாண்டிஸ் தம்மால. அந்த கருத்துக்காக களமாடுகிறவர் எழுச்சி தமிழர். அந்த பாசறையில படித்தவர் தான் அன்பு பிரதர் தான், அன்பு தோழர் தான். யாரு? கோபி, அரண் கோபி. அப்ப அவருடைய பேச்சு கருத்துக்கள் மக்கள் சார்ந்து இருக்கிறது.
இல்ல 2011க்கு முன்பே வந்து திமுக ஆட்சிகள்லாம் இருந்திருக்கு. இப்போதான் வந்து புதிதா திமுக ஆட்சின்னு ஒரு ஆட்சி வர மாதிரியும் கட்சி வர மாதிரியும் அதற்கு முன்பெல்லாம் சரியா இருந்த மாதிரியும் அதானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பெரியாரிஸ்டுகள் இப்போ மட்டும் தான் செயல்படுறது இல்லையா?
அப்பெல்லாம் அவர் பேசல.
இதற்கு முன்பு அது மாதிரி இருந்திருக்கு இல்ல.
அவங்க வந்து
ஆனா 2021 தேர்தலில் வந்து திமுகவை மிகப்பெரிய அளவுல பலமா வந்து பேசி இவர்கள் வந்து தலித்துகளுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொன்னது வந்து இந்த இது தலித் அமைப்புகள் தான், விசிகா தான் பேசுனது.
ஆமா சொன்னவங்க இல்லைன்னா இப்ப நாங்கள் சொன்ன மரத்தா சொன்னோம், நாங்கள் தான் சொன்னாங்க, தலைவர் தான் சொன்னார்.
அப்போது தெரியலையா?
எங்கள் தலைவர் இந்த தருணம் கூட நம்பிக்கொண்டு தான் இருக்கிறாரு. இப்போ விழுப்புரத்தில் ஒரு மீட்டிங் கூட தான் சொன்னார், நாங்கள் இந்த கூட்டத்தில் இருக்கிறோம், இவர் நிச்சயமாக எங்கள் மக்களுக்காக பாடுபடுவார், நம்பிக்கை தான். இது எல்லாமே நட்பு முரண். இதை பகை முரணாக மாற்றி கொண்டிருப்பவர்கள் அவர்கள், நாங்கள் அல்ல.
நல்லா கேட்டுக்க. நாங்கள் இங்கே இப்போ நாங்கள் இன்னும் தெரியும், நாங்கள் இணைந்து பணியாற்றதை விரும்புகிறோம். சனாதானம் என்ற அந்த கொடூரனை அழிப்பதற்காக எங்க தலைவர் ஒரு மாபெரும் கோட்பாட்டு யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை கேடயமாக பயன்படுத்துகிறார். ஆனா அவங்க வந்து கேடயத்தை பிடிக்கிற எங்களே காலை ஒடிக்கிற மாதிரி வேலை செய்யறது தான் இப்ப இருக்கிற சிக்கல்.
இல்ல, இதற்கு முன்பு அவர் பேசிய ஆடியோக்கள் அதெல்லாம் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவர் வந்து ஒரு முட்டாள் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறாங்க, அவர் வந்து சில்லறை அப்படின்னு பேசுறாங்க. இந்த மாதிரி கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்களே, இது குறித்து உங்களுடைய பார்வை?
சில்லறை என்ற வார்த்தையை சொன்ன அந்த சில்லறை பயலை வந்து நம்ம என்ன சொல்றது? அவன் தான் சில்லறை பையன், ரைட்டா? அவன் ஒரு லூசு பையன். அவன் வந்து இவர் சில்லறைன்னு ஒரு பையன் சொல்லியிருக்கிறான். அதெல்லாம் கடுமையான கண்டனத்துக்குரியது.
சரி சார், இப்ப இறுதியா ஒரு கேள்வி. இப்போ சீமான் அவர்கள் சமீபத்துல வந்து பஞ்சமி நில மீட்புக்காக வந்து ஒரு பேரணி பொதுக்கூட்டம் நடத்திருந்தாங்க. அதுக்கு நீங்க வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. அதை வந்து ஊடகங்கள் காட்ட மறுக்குது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வந்து சீமான் அவர்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் முக்கியமான பிரச்சனைகளை காமிக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் குறித்து உங்களுடைய பார்வை சார்.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு அந்த பஞ்சம் இல்லத்திற்காக அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார் என்றால் நாங்கள் பாராட்டுகிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் செய்வதை திருந்த செய்யணும். பஞ்சமி நிலம் மீட்பு போராட்டம் என்று சொல்லிக்கொண்டு நீ உட்கார்ந்துருக்கிற ஆளும் உன் பக்கத்தில் இருக்கிற பூராமே எல்லாம் திருட்டு போயெல்லாம் உட்கார வச்சா அது எப்படி நாடு பாராட்டும், மக்கள் எப்படி பாராட்டுவார்கள்? நீங்க ஒரு கருத்துக்கு வர்றீங்க, ஒரு கொள்கையை நீங்க எடுத்து களமாடுறீங்கன்னா பஞ்சமி நில மீட்பு என்பது ஒரு அடித்தளம், சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நிலம் இல்லாதனாலதான் அவன் அடிமையா பாக்குறேன். அப்படிப்பட்ட ஒரு வெள்ளக்காரன் கொடுக்கப்பட்ட அந்த நிலங்களை இன்னைக்கு ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறவன் யாரு? யாருங்க? முதலாளிகள். யாரு? சங்கி பயலுக. யாரு? இன்னமும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தான் அதை வச்சிருக்கிறாங்க. கரெக்டா? அது எந்த அதிகாரமா இருக்கலாம், அரசியல் அதிகாரமா இருக்கலாம், ஊர்ல பெரிய ஆளு அப்படின்ற அந்த பில்டப் இருக்கு, அதை வச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்கள பூரா பக்கத்துல உட்காந்து நடத்தினா அது எப்படி நாடு பாராட்டும், எப்படி வரவேற்கும்? ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். அதுல எந்த கருத்தும் இல்லை. அவர் மட்டுமல்ல, அண்ணாமலையும் அதை எடுத்தா நல்லா இருக்கும். அதிமுக காரங்க ஏன் வாயை மூடியே கிடக்குறாங்க தெரியல, அவங்க எடுத்தா நல்லா இருக்கும். எல்லாருமே எடுக்க வேண்டியது.
எல்லாத்தையும் சொல்றீங்க.
ஏன் நம்ம விஜய் இருக்கிறாரு, விஜய் இப்ப நல்லா சினிமா டான்ஸ் போட்டார்ல, அவர் வந்து இப்ப அரசியல் டான்ஸ் போடுறதுக்கு வந்திருக்காரு, அவர் எடுக்கலாம்.
அரச சொல்லுங்க.
இது மாதிரி பஞ்சமி நிலம் என்பது உண்மையிலேயே வந்து நீங்க சமுதாயத்திற்கு செய்கின்ற ஒரு நல்ல செயல். நீ எவ்வளவோ பாவங்களை செஞ்சிருக்கணும் அரசியல்வாதிகள் பாவமா செஞ்சிருக்கிறாங்க. அந்த பாவம்லாம் உங்களுக்கு கழியணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுறான். இந்த பஞ்சம் நிலங்களை எவன் எவனா எடுத்து வச்சிருக்கானோ அதெல்லாம் புடுங்கி நீங்க கொடுங்க. ஏன்னா நீதிமன்றம் சொல்லிருச்சு புடுங்கி குடுறான்னு. ஆட்சியாளர்களும் செய்யறது இல்லை, அதிகாரத்திற்கும் செய்யறது இல்லை. அதை செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தையுடைய நோக்கம். விடுதலை சிறுத்தைகளுக்கு தனியாக ஒரு அமைப்பே வைத்திருக்கிறது. மேலூர் சசி என்பவர் மூலமாக பஞ்சமி நில மீட்பு அமைப்பை வச்சிருக்கணும். எப்படி இளைஞர் அணி இருக்கோ, தொழிலாளர் அணி இருக்கோ, மகளிர் அணி இருக்குதோ, அது மாதிரி பஞ்சமி நில அமைப்பு வைத்திருக்கணும். அது மாதிரி எல்லா கட்சிகளும் செயல்பட்டால் சிறப்பு. அது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி ஸ்டாலின் திராவிட மாடல் என்று போராடுகிறவர், அதெல்லாம் எங்கெங்க இருக்கிற கண்டுபிடிச்சு 12 லட்சம் ஏக்கர்ன்றாங்க, 2 லட்சம் ஏக்கர் தான் வந்திருக்கு. இந்த 10 லட்சம் எங்கெங்க இருக்கோ கண்டுபிடிச்சு நீங்க மக்களுக்கு கொடுத்தீர்கள் என்றால் உண்மையிலேயே உங்களை வந்து தந்தை பெரியார் பாராட்டுவார்.
திராவிட இயக்கம் எல்லாம் பேசுவாங்க.
எப்படி அவங்க தான் வாய மூடி கிடக்குறாங்க, அதான சிக்கல்.
திராவிட இயக்கங்கள்
அவங்க எதிர்த்து பேசுறது தானே இப்ப எங்களை அரண் கோவி எல்லாருமே எதுக்குறாங்க. உண்மையிலே எங்க பெரியார் இருந்தா ரொம்ப ஃபீல் பண்ணுவார். நான் விளையாட்டு இன்டர்வியூக்கா சொல்ல, பெரியார் போது சேரியை ஒழிக்கணும்னாருங்க.
ஊர்ல எல்லா இடத்துலையும் ஊர்ல ஊர்த்தர் இருக்கு, சேரி இருக்கு, அதெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு கனவு கண்டாரு. எல்லாரும் அர்ச்சகராகணும்னு கனவு கண்டாரு. ஏன் அம்பேத்கருடைய கோட்பாடுகளை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக போராடினாரு. அதுல எதையுமே நீ சிந்திக்கிறதே இல்லை. அதான் கேவலமானது. எங்க ஆளு கரெக்டாக சொல்லியிருக்காப்புல, கேவலமானது, உங்க மானங்கட்ட செயல், இதுக்கெல்லாம் திருந்துங்கடா முதல்ல அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நானா ஒரு பொறுப்புல இருக்கேன் கட்சியில, ரைட்டா, இளைஞரணி செயலர். நானே திருந்துங்கடான்னு சொன்னோம்னா என் மேல பிரச்சனை ஆகும். ஆனா என்னைய பார்த்து கேட்கறாங்க, நீங்க எப்படா திருந்தீங்களான்னு கேட்கறாங்க எங்களை. ஏன்டான்னு கேட்டா எதுக்கு எடுத்தா நீங்க முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு எங்களை பேசுறாங்க. எங்க வலிங்க பாதிக்கப்பட்டது தானே தெரியும், உங்களுக்கு என்னங்க தெரியும்? எங்களை சேரில் போய் ஒரு நாள் நீங்க இருக்க முடியும் உங்களால? சரி போங்க, அங்கே எதுவும் லைட் கூட வர மாட்டேங்குது, எந்த பிரச்சனை, தண்ணி டேங்க் தனியா வைக்கிறாங்க. சரி தண்ணி போய் குடிக்க போனா அதுக்குள்ள மலத்தை கலக்குறியா. சரி ஒரு புல்லட்டை வாங்கினா கையை வெட்டுறாங்க. எவ்வளவு சிக்கல். விளையாட போனோம்னா கையை வெட்டுறாங்க, படிச்சா வாயில வெட்டுறாங்க. சின்னத்துறை கேள்விப்படல, கேள்விப்படலையா? இவ்வளவு கொடுமையான ஒரு இதுல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். இதுக்கு என்ன எப்படி இது நாங்கள் பேசுறேன்னு தெரியல, ரைட்டா? அதுக்கு மேலே பேசினாலும் சிக்கலாகி போயிடும். தயவு செய்து தந்தை பெரியாரை படித்திருந்தார், புரட்சியாளர் அம்பேத்கரை விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், கரெக்டா? மார்க்ஸை நாங்கள் பார்த்துக்கிறோம். பெரியார் புக்கை படிச்சிருது உண்மை என்றால், உண்மையிலே பெரியார் கொஞ்சமாச்சும் ஒரு விசுவாசம் இருப்பது உண்மை என்றால் வேங்க வேலுக்காவது போயிட்டு வாங்க. இங்கே டைலாக் பேசுறீங்களே, வேங்க வேலை யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களா, யாருன்னு தெரியும் மக்களுக்கு. போய் அங்கே போய் உண்மையான பிரச்சனையை பாருங்க. அந்த 3 பேரையும் போய் பார்த்து டிஸ்கஸ் பண்ணுங்க, உண்மையான குற்றவாளி யாருன்னு அப்ப தெரியும்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.